Delta மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாவட்டங்களாக அறிவிக்க கோரி தமிழக அரசிடம் இருந்து எந்த முன்மொழிவும் வரவில்லை என்று மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்பாட்டுச் சட்டம் 2020 இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி டெல்டா மாவட்டங்களில் 2016ஆம் ஆண்டுக்கு முன் அனுமதி பெற்ற ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தவிர புதிய ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்கவோ ஏற்கனவே மூடப்பட்ட கிணறுகளை திறக்கவோ அனுமதி மறுக்கப்பட்டு ONGC நிறுவன பணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் லோக்சபாவில் மயிலாடுதுறை காங்கிரஸ் MP Sudha எழுப்பிய கேள்விக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் பதிலளித்துள்ளது. அதில் 2020ஆம் ஆண்டு அப்போதைய அதிமுக அரசு டெல்டா மாவட்டங்களை வேளாண் மண்டலமாக அறிவித்த நிலையில் மத்திய அரசுக்கு அந்த முன்மொழிவு அனுப்பப்படவில்லை என்று தெரிவித்துள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்க தமிழ்நாடு அரசிடமிருந்து எந்த ஒரு பரிந்துரையும் வரவில்லை என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு பதிலளித்துள்ளது. ஆனாலும் டெல்டா மாவட்டங்களில் புதிய ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி எதுவும் வழங்கவில்லை என்றும் ஏற்கனவே உள்ள 3 திட்டங்களின் கால அளவை மட்டும் நீட்டித்துள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. கடலூர், விழுப்புரம், நாகை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் 3 ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி பெறுவதற்கான விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளதாகவும் பதிலளித்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின்படி மாநில அரசுகள் முன்மொழிவுகள் செய்தால் அதனை பரிசீலித்து பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களாக மத்திய அரசு அறிவிக்கும். ஆனால் காவிரி டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கவில்லை என மத்திய அரசு கூறியிருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.